ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்துவும் சிவாவும் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா துருவை பார்த்துடுறாங்க. அதாவது நம்ம சிவா வந்து எக்யூப்மெண்ட் வாங்குற அந்த விஷயத்தில் ஏமாந்து போனால் அந்த நபரை பார்த்து வந்து செமையாக அடித்து கேட்குறாங்க, ஏன்டா அப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடி எல்லாமே வந்து ஸ்னேகா தான் இருக்குதுன்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து அந்த மோசடியில் விஷயத்துலேருந்து நம்ம சிவா வந்து வெளியில் வந்துடுறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து நம்ம சிந்து சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிவா கூடிய சீக்கிரத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கட்டி அங்கே வந்து அவர் வந்து டாக்டராக வந்து இருக்க போகிறாரு. ஸோ இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச நம்ம ஸ்னேகா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எதிராக வந்து இவ போட்டியாக வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சிவா அழிக்க நிறைய திட்டங்கள் வந்து போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பைரவி வந்து காயத்ரி வந்து காப்பாற்றிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் இசைக்கு வந்து நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடுச்சேன்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப அக்செப்டில் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டலாம் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து படுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காயத்ரி கண் விழிச்சிட்ட பிறகு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்கும் போது வந்து ஸோ நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ வந்து இதுக்கு பின்னாடி வந்து இசைக்கோட திட்டம் தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம பைரவி கண்டுபிடிக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இசைக்கு மாட்ட போகிறாங்க. ஸோ செழியனும் காயத்ரியா இருக்க நடக்க வைக்க அந்த கல்யாணத்தை வந்து இவன் தான் கெடுத்திருக்கான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து தெரிய போகிறது. கண்டிப்பாக வந்து நம்ம செழியனும் காயத்ரி தான் வந்து சேர போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் எப்படி கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.